அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 17/7/2024 ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமையில ஏகாதசி திதியில மாதத்தின் முதல் நாள் துவங்குது. ஆடி மாதம் 30 நாளுமே ரொம்ப விசேஷமான நாட்கள். அதுவும் முதல் நாளே பாருங்க, புதன்கிழமையில ஆடி புதன் அற்புதம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, இப்படி இன்னும் நிறைய சொல்லலாம். ஆடி அப்படின்னாலே ரொம்ப விசேஷங்கள் நிறைந்த நாள். ஆனா ஆடினாலே நிறைய பேர் ஆடி போயிடுவாங்க, பயம் நிறைய இருக்கும். ஆடி மாதத்துல எனக்கு கஷ்டம் வந்துடும், ஆடி மாதத்துல பண ரீதியான தொந்தரவு வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. கண்டிப்பா அப்படியெல்லாம் வராது. தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஆடியில செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் மிக மிக எளிமையான முறையில நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். நம்ம சேனலை நீங்க இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை நான் செய்துட்டு இருக்கிறேன். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042. அதிலும் குறிப்பாக அமாவாசை என்று நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சரி, மாதத்தின் முதல் நாள் என்னென்ன பொருட்கள் வாங்கினா இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலிடம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஆடி புதன்கிழமையில பிறக்குது. ஆடி மாதத்தில் பொண்ணுக்கு நிகரான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்வ இலைகள். சிவாலயத்துக்கு போனீங்கன்னா வாசல்ல வில்வ மாலை விற்பாங்க, அந்த வில்வ மாலையை வாங்குங்க. அடுத்தது அதற்கு நிகரான அடுத்த பொருள் துளசி இலைகள். இந்த இரண்டுமே எனக்கு இலவசமாவே கிடைக்குங்க அப்படிங்கிறவங்க தாராளமா புதுசா ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. மூன்றாவது நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியை பத்தி சொல்லவே வேண்டாம். மகாலட்சுமி தாயாருடைய மறுபெயர் அப்படின்னாலே நெல்லிக்கனின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் நெல்லிக்கனி. நெல்லிக்கனி வாங்கலாம். அடுத்தது பச்சரிசி, வெல்லம், நெய். இதுவுமே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய பொருட்கள், சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பொருட்கள். அடுத்தது எலுமிச்சை, கல் உப்பு, பச்சை கற்பூரம், படிகாரம். இது எல்லாமே பாருங்களேன், இது எல்லாமே கண் திருஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாம் மாதத்தின் முதல் நாள் வாங்கும் போது செல்வமும் பெருகும். ஏன்னா கண் திருஷ்டி தோஷங்களை வெளியேற்றணும்னா நல்ல நேர்மறை ஆற்றல் மிகுந்த பொருட்கள் வீட்டுக்குள்ள வரணும். அப்ப இந்த பொருட்களுக்கெல்லாம் அந்த சக்தி இருக்கு. அடுத்தது மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருள் விரலி மஞ்சள், தாளம்பூ, குங்குமம். அடுத்தது பன்னீர்.
பால், வெள்ளை நிற பொருட்கள்ல பால், பழங்கள், எந்த பழங்கள்னாலும் வாங்கலாம். என்னங்க இத்தனை சொல்றீங்க அப்படின்னா, இது எல்லாமே உங்களுக்கு வீணாக போகக்கூடிய பொருட்களே கிடையாது. மாதத்தின் முதல் நாள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஒரு தாம்பூலத்துல நிறக்க பரப்பி பூஜையில கொண்டு போய் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வெளியில வந்து உங்க தீபத்தை பாருங்களேன். தெய்வம் உங்க வீட்டுல அப்படியே நிரந்தரமா குடியிருக்கிற மாதிரி காட்சி உங்களுக்கே நிச்சயமா தெரியும். வீடே நிறைஞ்சிரும். 16 செல்வங்களும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி ஒரு தட்டுல பரப்பி அதோட கொற்றை பாக்கும் வெற்றிலையும் வாங்கிக்கோங்க. அதையும் சேர்த்து வச்சு கையெடுத்து நீங்க உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டீங்க அப்படின்னா மலை போல உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் பனி போல விலகி அப்படியே ஓடி போயிடும். இந்த நான் சொன்ன இந்த பொருட்கள்லாம் வாங்கி பூஜையில வைங்க. இத்தனையும் என்னால வாங்க முடியாதுங்க, ஒரு சில பொருட்கள் இதுல வாங்கலாமா? உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வாங்குங்க. மாதத்தின் முதல் நாள் சந்தோஷமா இந்த பொருட்கள்லாம் வாங்கி பூஜையில வச்சு மனதார அம்பாளை செய்வீங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.